அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலின் பின்னர் கள நிலைமையில் மிகப்பெரிய பதற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஈரானிய தாக்குதலுக்கு இஸ்ரேல் நேற்றைய தினம் பதிலடி கொடுக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் இஸ்ரேல் கூறியபடி நேற்றைய தினம் உடனடி பதிலடிகள் எதுவும் இடம்பெறவில்லை. இந்த சூழ்நிலையில் ஈரானிய தாக்குதலுக்கு பின்னணியில் அல்லது ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் களத்தில் இறங்கப் போகின்றதா என்ற கேள்விகள் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. அதற்கு ஏற்ற வகையில் இந்த ரஷ்யாவினுடைய இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானுக்குள் நுழைந்த இஸ்ரேலிய படைகளுக்கு ஹிஸ்புல்லா மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஹிஸ்புல்லா படைகள் நடத்திய தாக்குதலில் அவர்கள் காயமடைந்தவர்களை கூட வெளியே கொண்டு செல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சிக்கலை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெறக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் ஈரானிய தாக்குதல், அது ஏற்படுத்திய சேதங்கள் குறித்து பல செய்திகளை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலின் உடைய விமான நிலையம் மிக பாரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருந்தது என்ற செய்தி மிக முக்கியமாக கூறப்பட்டது. குறிப்பாக ஈரானிய தாக்குதலில் இஸ்ரேலுடைய விமான மையம் F-35 விமானங்கள் நிறுத்தி வைக்கக்கூடிய நெவாடிம் விமானப்படை தளம் பாரிய சேதத்தை சந்தித்திருப்பதான செய்திகளை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். அது மட்டுமல்ல, இந்த நெவாடிம் விமான தளம் தான் இஸ்ரேலினுடைய F-35 jet விமானங்கள் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய மிக பிரதான தளமாக இருக்கிறது. குறிப்பாக நாங்கள் கூறியிருந்தோம், கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை கொல்வதற்காக சென்ற விமானங்கள் கூட இந்த தளத்திலிருந்து தான் புறப்பட்டு லெபனான் நோக்கி சென்றிருந்தன என்ற விடயங்களை கூட தெரிவித்திருந்தோம். இந்த நிலையில் இந்த தளம் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை, சேதங்கள் ஏற்படவில்லை, இடைமறித்து விட்டோம் என்றெல்லாம் இஸ்ரேல் பல பொய்களை கூறிய போதும் தற்போது வெளியாக இருக்கக்கூடிய சேட்டலைட் போட்டோ செய்மதி புகைப்படங்கள் திட்ட தெளிவாக இந்த விமான நிலையத்தின் கூரை, டேங்கர், ஓடுபாதை பல இடங்கள் பாரிய அளவில் சேதமாக இருப்பதை காட்டியிருக்கின்றது. எனவே இது போலதான் இஸ்ரேல் அனைத்து ஏவுகணைகளையும் 99% நாங்கள் இடைமறித்து விட்டோம் என்று கூறினாலும் எங்கெங்கெல்லாம் சேதம் ஏற்பட்டது என்பதை இதற்கு முன்னே காணொலிகளில் நாங்கள் விரிவாக வெளியிட்டிருந்தோம். இந்த சூழ்நிலையில் நெவாடிம் விமானப்படை தளம் சேதமாக்கப்பட்டிருப்பது முற்றிலும் உண்மையான விடயம் என்பதை தற்போது வெளியான செய்மதி புகைப்படங்கள் திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றன. நெவாடிம் விமான தளத்தின் ஓடுபாதைகள், ஓடுபாதைக்கு அருகே உள்ள கட்டிடங்கள் மற்றும் இதர உட்கட்டுமானங்கள் பாரிய அளவு சேதமடைந்திருக்கின்றன. கட்டிடத்தை சுற்றி பெரிய அளவில் குப்பைகள் காணப்படக்கூடிய புகைப்படங்களும் வெளியாக இருக்கின்றன. எனவே F-35 விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் விமானத்தளம் பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருந்தால் அங்கிருந்து F-35 விமானங்களுக்கு தாக்குதலில் சேதம் இல்லாமல் போயிருக்கும் என்பது மிக பெரிய பொய்யாகத்தான் இருக்க முடியும். ஏனெனில் F-35 விமானங்கள் அனைத்தும் அப்போது வேறொரு இடத்தில் தாக்குதல் நடவடிக்கைகளுக்காக சென்றிருந்தால் அல்லது அனைத்து விமானங்களும் ஒரே நேரத்தில் ஒரு தாக்குதலுக்காக செல்வதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது விமானப்படைத்தளம் பாரியளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த F-35 விமானங்களுக்கும் சேதம் ஏற்பட்டிருக்கலாம் என்பதுதான் பல சுயாதீன ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதேபோல ஈரானிய IRGCயினுடைய இறுதி அறிக்கையில் கூட F-35 விமானங்களும் பாரிய அளவில் அழிக்கப்பட்டன என்ற செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். இன்று இஸ்ரேலினுடைய விமானப்படை தளம் தொடர்பில் வெளியான செய்திகள் இதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இருக்கின்றன. இருந்தபோதிலும் இஸ்ரேல் விமான நிலையத்துக்கு ஏற்பட்ட சேதம் குறித்தோ F-35 விமானங்களுக்கு ஏற்பட்ட சேதங்கள் குறித்தோ எந்த தகவலையும் வெளியிடவில்லை என்பதும் இங்கே மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல 3 விமான தளங்களை துல்லியமாக அடித்திருப்பதாக ஈரான் குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரு விமான தளத்தினுடைய சேதத்தின் செய்மதி படங்கள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் ஏனைய சேட்டலைட் படங்களும் விரைவில் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்பதற்காக ஈரானிய விமானங்கள் நேற்று வரை நிறுத்தப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது இன்றைய நாளில் காலை 5 மணியிலிருந்து ஈரான் தங்களுடைய விமான சேவைகளை வழமை போன்று இயக்கலாம் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். ஈரானின் சிவில் ஏவியேஷன் அமைப்பின் செய்தி தொடர்பாளர் ஜாபர் ஜாஸ்க்லு தெரிவிக்கையில், சாதகமான மற்றும் பாதுகாப்பான விமான நிலையங்களை பாதுகாப்பு சார்ந்த விடயங்களை உறுதி செய்த பின்னர் நாங்கள் அனைத்து கட்டுப்பாடுகளையும் முடிவுக்கு கொண்டு வந்தோம். எங்களுடைய வான்வெளி மூடப்பட்ட வான்வெளி திறக்கப்பட்டிருந்தது. அனைத்து சிவில் விமான சேவைகளும் தங்களுடைய நடவடிக்கைகளை சுதந்திரமாக மேற்கொள்ள முடியும் என்ற செய்தியை அதிகாரப்பூர்வமாக IRNA செய்தித்தாள் வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய தாக்குதல் நேற்றைய தினம் நடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் விமான நிலையத்தினுடைய விமானங்களுடைய பரப்புகள் நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் தற்போது ஈரானின் விமான சேவை வழமைக்கு திரும்பி இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமாக வெளியான விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து மத்திய இஸ்ரேலின் மீது மிகப்பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல் இன்று நடத்தப்பட்டிருக்கின்றது. இதை கவுதி படைகள் நடத்தி இருக்கலாம் என தற்போது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. பல ட்ரோன்கள் டெல் அவிவில் இருக்கக்கூடிய முக்கிய இலக்கு நோக்கி ஏவப்பட்டதாகவும் அதில் 2 ட்ரோன்கள் இஸ்ரேலிய IDF படைகளால் இனங்காணப்பட்டு சுட்டு வீழ்த்தப்பட்டாலும் கூட 2 ட்ரோன்கள் தெளிவாக இலக்கை தாக்கி அளித்திருக்கின்றதாக கவுதி படையினுடைய செய்தி தொடர்பாளர் வெளியிட்டிருக்கும் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இந்த ட்ரோன்கள் இடை மறிக்க முடியாத மிக வேகமாக சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய புதிய வகை ட்ரோன்கள் என்பது கவுதிகளின் புதிய கருத்தாக இருக்கின்றது. அதேபோல அந்த ட்ரோன்களும் டெல் அவிவில் ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. எந்த இடத்தில் எவ்வாறான சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பது இந்த காணொலியை பேசுகின்ற இந்த நேரம் வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதுதான் இங்கே சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் உடைய விமான படைத்தளம் மீது, சிரியாவில் அமைந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான படைத்தளம் மீது இஸ்ரேல் இன்று ஒரு பாரிய வான் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள் என்று ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இதுவரை லெபனானிலும் சிரியாவிலும் பல தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொண்டு வந்தாலும் கூட சிரியாவில் இருக்கக்கூடிய ஆசாத்தினுடைய சிரிய இராணுவத்தினுடைய முகாம்கள், ஈரானிய ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய இயக்கங்களின் முகாம்கள், லெபனான் கிஸ்புல்லாக்களின் சிரியாவில் அமைந்திருக்கக்கூடிய இராணுவ முகாம்கள் போன்ற இடங்களில் இஸ்ரேல் பலமுறை தாக்குதல்களை நடத்தி சேதங்களையும் உயிரிழப்புகளையும் ஏற்படுத்தி இருந்தாலும் கூட ரஷ்யாவின் உடைய தளங்கள் மீது ஒருபோது நேரடி தாக்குதலை நடத்தவில்லை. ஆனால் இம்முறை முதல் தடவையாக ரஷ்யாவினுடைய விமானப்படைத்தளம் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அதில் விமானப்படைத்தளத்துக்கு சேதம் ஏற்பட்டிருப்பதாகவும் அருகே இருந்த வெடிமருந்து கிடங்குகள் வெடித்து சிதறி இருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இது நிச்சயமாக ரஷ்ய தளங்கள் மீது வேண்டுமென்றே இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்களா அல்லது தற்செயலாக நடத்தப்பட்ட தாக்குதலா என்று பலரும் ஆய்வு செய்து வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் உடைய படைத்தளம் என்று தெரிந்தேதான் இஸ்ரேல் இதை நடத்தி இருக்கலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இஸ்ரேலுக்குள் நடத்திய மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலின் பின்னணியில் ரஷ்யா இருப்பதாகவும் ரஷ்யாவுடன் ஆலோசிக்கப்பட்டதன் பின்னர் ரஷ்யாவுக்கு தெரியப்படுத்தப்பட்டதன் பின்னரே இந்த ஏவுகணை தாக்குதலை ஈரான் துல்லியமாக நடத்தியிருக்கின்றார்கள் என பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். அதற்கு மிக முக்கியமான சில காரணங்கள் கூறப்படுகின்றன. ஒன்று, ரஷ்யா ஈரான் தாக்குதலை நடத்திய பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையில் நடத்தப்பட்ட பல்வேறுபட்ட கூட்டங்களில் ஈரான் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள், இந்த தாக்குதலுக்கு பல நாடுகள் ஈரானை கண்டித்திருந்தாலும் கூட ரஷ்யா திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் இவ்வளவு பெரிய பதற்றம், போர், உயிரிழப்புகளுக்கு காரணம் முழுக்க முழுக்க அமெரிக்கா தான். அமெரிக்காவினுடைய தங்கு தடையற்ற ஆதரவு தான் இஸ்ரேலை இந்தளவு தூரம் மத்திய கிழக்கு முழுவதும் போரை வியாபிக்க வைத்திருக்கின்றது என கூறியிருப்பதுடன் இஸ்ரேலின் உடைய தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகள் முழு பிராந்தியத்தையும் ஒரு போருக்கு இழுத்து வந்திருக்கின்றது என ஈரான் தாக்குதல் நடத்தியதை மறைமுகமாக சரி என்பதை போலத்தான் ரஷ்யாவினுடைய நேரடி வாக்குமூலம் தெரிவித்திருக்கின்றது. அது தாக்குதல் நடந்த பின்னர் சொல்லக்கூடிய விடயங்கள் ஒரு எடுகோலாக எடுக்கப்பட்டாலும் கூட தாக்குதலுக்கு முன்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு விடயம் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யாவும் இந்த களத்தில் இணைந்திருக்கின்றார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இந்த கேள்வி இஸ்ரேலுக்கும் எழுந்திருக்கலாம். அதன் காரணமாக சிரியாவில் இருக்கக்கூடிய ரஷ்ய இலக்குகளை அவர்கள் தாக்கி இருக்கலாம் என்பதும் பலருடைய வாதமாக இருக்கின்றது. குறிப்பாக ரஷ்ய பிரதமர் மெக்கோல் மிஷஸ்டின் ஈரான் தலைநகர் டெஹ்ரானுக்கு விஜயம் செய்து புதிய ஜனாதிபதி பெசாஸ்கியானுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சிறிது நேரத்தின் பின்னரே ஈரான் சரமாரியாக பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள், ட்ரோன்களை கொண்டு மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானினுடைய அதிபரும் ரஷ்ய பிரதமரும் சந்தித்து பேசிய போது மேற்கு நாடுகள் தொடர்ச்சியாக ஈரான் ரஷ்யா மீது பல தடைகளை போட்டு வருவதால் அந்த தடைகளை மீறி பொருளாதார தடைகளுக்கு மத்தியில் எவ்வாறு பொருளாதாரத்தை மேம்படுத்துவது, ஒத்துழைப்பை எவ்வாறு மேம்படுத்துவது, அமெரிக்காவின் பொருளாதார தடைகளால் பாதிக்கப்படாமல் ஆசிய நாடுகள் ஏனைய நாடுகளை இணைத்து கொண்டு எவ்வாறு முன்னகர்வது போன்ற விடயங்களை மிக முக்கியமாக ஈரானுடைய அதிபர் பெசாஸ்கியானும் ரஷ்யாவுடைய பிரதமர் மைக்கேல் மிசுஸ்டினும் பேசியிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ராயதந்திர பரிமாற்றங்களை ஏற்படுத்த வேண்டிய அவசியங்கள் குறித்தும் இருவரும் பேசியிருக்கின்றார்கள். மத்திய கிழக்கில் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகள் ஏற்படுத்தக்கூடிய பதற்றங்கள் குறித்து திட்ட தெளிவாக தாம் ரஷ்யாவின் பிரதமருக்கு கூறியிருப்பதாக தற்போது ஈரானுடைய ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஒரு அவசரமான சூழ்நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை தொடங்கியிருந்தார்கள். கிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டிருந்தார். அவை எல்லாவற்றுக்கும் மேலாக மிகப்பெரிய அளவிலான வான்வெளி தாக்குதல் மூலம் லெபனானுக்குள் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் மிக முக்கியமான நேரத்திலே ரஷ்ய பிரதமர் நேரடியாக ஈரானுக்கு வந்திருந்தார். அவரை கலந்தாலோசனை செய்து சில மணி நேரங்களின் பின்னர் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எனவே ரஷ்யாவுக்கு தெரியாமல் அல்லது ரஷ்யாவின் உடைய ஆதரவு இல்லாமல் இந்த தாக்குதலை ஒருபோதும் ஈரான் நடத்தியிருக்க வாய்ப்பில்லை என இஸ்ரேலும் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவில் நம்புகின்றார்கள். அவர்களுடைய உளவுத்துறை தகவலின் அடிப்படையிலும் கூட ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய தாக்குதலில் தற்போது அமெரிக்கா இணைந்து கொண்டால் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிரான ஈரானிய பதிலடியில் ரஷ்யா இணைந்து கொள்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கலாம் என்பது மத்திய கிழக்கை தொடர்ச்சியாக அவதானித்து வரக்கூடிய பலருடைய கருத்துக்களாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் பிரதமரினுடைய வருகை, ஈரான் பிரதமருடைய வருகை, அதற்கு முன்னைய நாளிலே லெபனானில் கிஸ்புல்லா தலைவர் படுகொலை செய்யப்பட்டமைக்கு ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததுடன் இது ஒரு பிராந்திய போரை நிச்சயமாக உருவாக்கும், இஸ்ரேல் உடனடியாக தரைவழி தாக்குதலை லெபனானுக்குள் நிறுத்த வேண்டும், லெபனானுக்குள் சென்ற தரைப்படைகள் உடனடியாக மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு கடுமையான கோரிக்கைகளை, எச்சரிக்கைகளை விடுத்திருந்த சூழ்நிலையில் தான் இந்த தாக்குதல்களும் நடைபெற்றிருக்கின்றன. இந்த தாக்குதல் நடைபெற்ற பின்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் பேசியிருக்கக்கூடிய ரஷ்யாவின் தூதர் வசிலி நெபான்சியா அவர்கள் லெபனானில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மிகப்பெரிய அளவுக்கு அந்த பிரதேசத்தை காசாவை போல மாற்றிக்கொண்டிருப்பதாக விமர்சித்திருக்கின்றார். பிராந்தியம் முழுவதும் பதற்றங்கள் அதிகரித்திருப்பதால் ராயதந்திர தீர்வுகளுக்கு வலுவான ஆதரவை தாம் கோருகின்றோம். புவிசார் அரசியலில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் தான் இந்த பதற்றத்திற்கு காரணம் என இஸ்ரேலின் மீது ஒரு நேரடியான குற்றச்சாட்டுக்களைத்தான் ரஷ்யா கூறியிருக்கின்றார்கள். ஈரானிய தாக்குதல் அது ஏற்படுத்திய விளைவுகள் என்பதை பற்றி அவர்கள் கூறாமல் அனைத்து தரப்பினரும் தாக்குதலை நிறுத்த வேண்டும், குறிப்பாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் மத்திய கிழக்கு முழுவதையும் பதற்றத்துக்குள்ளாக்கக்கூடாது என மிக முக்கியமான ஸ்டேட்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கின்றது ஈரானினால். இந்த ரஷ்யாவினுடைய ஐநாவினுடைய கருத்துக்களை பார்க்கின்ற பொழுது ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் ஈரான் கூறுவதைப் போல இது தற்காப்புக்கான தாக்குதல், எங்களுடைய தலைவர்களை கொன்றதற்கான பதிலடி என்பதை ரஷ்யாவும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை போலத்தான் இந்த நகர்வுகளை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்க பிரதிநிதிக்கும் ஈரான் பிரதிநிதிக்கும் இடையே கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் பிரதிநிதியும் அமெரிக்க பிரதிநிதியும் வழக்கம் போல ஈரான் தன்னுடைய ஆதரவாளர்களை இணைத்துக் கொண்டு தன்னுடைய பயங்கரமான இயக்கங்களை இணைத்துக் கொண்டு இஸ்ரேலை முழுமையாக அழிக்க பார்க்கின்றார்கள். இஸ்ரேலின் எல்லை வரை அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்று சரமாரியாக ஈரானுக்கு இன்னும் பொருளாதார தடைகளை அதிகப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையின் அமெரிக்க பிரதிநிதி மிக கடுமையான கூக்குரலை அங்கிட்டிருக்கின்றார். அவருக்கு ஒன்று புரியவில்லை, ஈரானுக்கு இனி என்ன பொருளாதார தடைகளை உங்களால் போட முடியும் என்று கேள்வி கேட்பதைப் போல அனைத்து வகையான 4ஆம் கட்டம், 5ஆம் கட்டம், 6ஆம் கட்டம், 7ஆம் கட்டம் என பல கட்ட பொருளாதார தடைகளை ஈரான் மீது நீங்கள் போட்டுள்ள சூழலில் புதிய பொருளாதார தடைகள் ஈரானை எவ்வகையில் பாதிக்கும்? புதிய பொருளாதார தடைகள் போடுவதற்கு ஏதாவது இடம் இருக்கின்றதா? அவ்வாறு உங்கள் பொருளாதார தடைகளை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கின்றோம் என்பதுதான் தற்போது ஈரான், ரஷ்யா போன்ற நாடுகளின் கருத்தாகவும் செயற்பாடாகவும் இருக்கின்றது. எனவே மீண்டும் இஸ்ரேலிய தூதரும் அமெரிக்க தூதரும் ஈரான் மீது பொருளாதார தடை என்ற ஒரு ஆயுதத்தை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் ஈரானின் உடைய எம்பாசிடர் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார் ஐநா சபையிலே, இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து செய்யக்கூடிய குற்றவியல் நடைமுறைகள், கிரிமினல் குற்றங்கள் மத்திய கிழக்கு முழுவதும் பறந்திருக்கின்றது. காசாவிலிருந்து லெபனானிலிருந்து சிரியா வரை இவர்களுடைய கொடூரமான கிரிமினல் கொலைகளும் அப்பாவி மக்கள் மீதான தாக்குதலும் சிவில் கட்டமைப்புகள் மீதான அழிப்புகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ஆட்சிக்கு அனைத்து வகையான மோசமான நடத்தைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கின்றது. நீங்கள் நிறுத்தாவிட்டால் நாங்கள் நிறுத்துவதற்கான வேலைகளை செய்வோம் என ஈரான் பிரதிநிதியும் நேரடியாக ஐநா சபையில் அமெரிக்க தூதருக்கும் ஆஸ்திரேலிய தூதருக்கும் ஒரு நெத்தியடி பதிலை கொடுத்திருக்கின்றார். எனவே ஈரானும் இம்முறை எதற்கும் தயாராக களமிறங்கி இருப்பதை போலத்தான் அவர்களுடைய செய்திகள் தெளிவாக காட்டுகின்றன. இன்று கூட ஈரானிய ஜனாதிபதியின் அலுவலகம் அயதுல்லா அல் கமேனி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் மத்திய கிழக்கில் அமெரிக்க படைகள் தொடர்ச்சியாக தங்கி இருக்க வேண்டிய தேவை என்ன? இந்த பிரதேசத்தில் அந்தந்த நாடுகள் அவர்களுடைய இறையாண்மையை பாதுகாத்துக் கொள்வார்கள். அமெரிக்க தளங்கள் இருப்பதுதான் இந்த பிராந்தியம் முழுவதற்கும் ஒரு பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்துகின்றது. அவர்கள் பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதற்கென்று சொல்லி மத்திய கிழக்கில் தங்கி இருக்கின்றார்கள். ஆனால் உண்மை நிலவரம் என்னவென்றால் அமெரிக்க தளங்கள் இருப்பதனால்தான் இங்கு ஒரு பாதுகாப்பற்ற சூழல் மத்திய கிழக்கில் இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். ஏனெனில் அமெரிக்கா ISIS தீவிரவாதிகளாக இருக்கலாம், ஏனைய இயக்கங்களாக இருக்கலாம், தங்களுக்கு ஏற்ற வகையில் இயக்கங்களை வளர்ப்பதும் பின்னர் அந்த இயக்கங்களுக்குள்ளேயே மோதல்களை ஏற்படுத்துவதும் பின்னர் அந்த இயக்கங்களை தீவிரவாத அமைப்புகளை வைத்து தங்களுக்கு எதிரான நாடுகள் மீது தாக்குதல்களை நடத்துவது, குழப்பங்களை ஏற்படுத்துவது, அந்த பிராந்தியத்தை முற்றுமுழுதாக ஒரு போர் பிராந்தியமாக மாற்றி அந்த நாட்டினுடைய ஸ்திரத்தன்மையை குலைப்பது, பிராந்தியத்தில் அதை சாதகமாக வைத்துக்கொண்டு தன்னுடைய இராணுவ தளங்களை விஸ்தரித்து அங்கிருக்கக்கூடிய எண்ணெயை திருடிச் செல்வது என அமெரிக்கா செய்யக்கூடிய வேலைகள் மத்திய கிழக்கில் கொஞ்ச நஞ்சம் கிடையாது. அது போர்களை ஏற்படுத்துவதாக இருக்கலாம், தீவிரவாதிகளை வளர்ப்பதாக இருக்கலாம், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை திருடிச் செல்வதாக இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அங்கு இருக்கக்கூடிய பல தமக்கு எதிரான நாடுகளில் ஒரு நிரந்தரமான ஸ்திரமான ஆட்சி அமையாத வண்ணம் அந்த நாட்டுக்குள்ளேயே உள்நாட்டு குழப்பங்களை ஏற்படுத்துவதாக இருக்கலாம் என அமெரிக்கா பல வகையான சதிச் செயல்களை மத்திய கிழக்கில் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் ஈரான் இப்படியான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல ஈராக்கினுடைய அதிபர் நேற்று ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். மத்திய கிழக்கில் அமெரிக்கா தாக்குதல்களை நடத்தும் அல்லது மத்திய கிழக்கில் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக அமெரிக்க படைகள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக சண்டையிட நினைத்தால் இங்கிருந்து ஒரு துளி கச்சா எண்ணெய் கூட மேற்குலகத்திற்கு செல்லாது என்பதை தெரிவிக்க விரும்புகின்றோம் என்ற ஒரு கருத்தை நேற்று ஈராக்கினுடைய ஜனாதிபதியும் திடீரென வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை ஈரான், இஸ்ரேல், அமெரிக்காவினுடைய விவகாரங்கள் இவ்வாறு சென்று கொண்டிருக்க, கிஸ்புல்லா லெபனானுக்குள் ஊடுருவிய இஸ்ரேல் இராணுவத்தினர் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். 3 மேஜர் தர அதிகாரிகள், 3 இராணுவ தளபதிகள் உட்பட 12 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். 3 மெர்காவா டேங்கிகள் சுக்கு நூறாக்கப்பட்டிருக்கின்றன. அந்த காட்சிகளை எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பார்க்கலாம். டேங்கி எதிர்ப்பு ஏவுகணைகள், ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் கிஸ்புல்லாவுடன் ஆயிரக்கணக்கானவை இருக்கின்றன என்பதை முதலே தெரிவித்திருந்தோம். தரைவழி தாக்குதலில் இஸ்ரேலிய டேங்கிகள் நுழைந்தால் அது எங்களுக்கு ஒரு வரலாற்று வாய்ப்புன்னு ஏற்கனவே கிஸ்புல்லாவினுடைய தலைவர் நஸ்ரல்லா தன்னுடைய உரையில் தெரிவித்திருந்தார். அதே போல டேங்கிகள், 3 மெர்காவா டேங்கிகள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன. உள்ளே சென்ற இஸ்ரேலிய இராணுவம் மீண்டும் முன்னோக்கி செல்ல முடியாமல் பின்னகர்ந்திருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய ரத்வான் படையணியை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேல் லெபனானுக்குள் தரைவழி தாக்குதலில் சந்தித்த பின்னடைவுகளை மறைப்பதற்காக நேற்று இரவில் பெய்ரூட்டில் தெற்கு லெபனானில் அப்பாவி மக்கள் மீதும் மருத்துவமனைகள் மீதும் சிவிலியன் குடியிருப்புகள் மீதும் ஒரு கொடூரமான வான் தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். இதில் 64 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு தீரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. எனவே காசாவை போல லெபனானிலும் கிஸ்புல்லாவினுடைய சிறப்பு போராளிகளுடன் நேருக்கு நேர் மோத முடியாத கோழைத்தனமான ஆக்கிரமிப்பு சியோனிச இராணுவம் 60 அப்பாவி பொதுமக்கள் மேல் தாக்குதல் நடத்தி கொலை செய்து தங்களுடைய நேற்று நேரடி தரைவழி தாக்குதலின் தோல்வியை மறைப்பதற்கு முயற்சி செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய களமுனை யதார்த்தமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.